நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுவோம். இந்த வீடியோவில் ஓய்வூதியர்களுக்கு அதிக ஓய்வூதியம் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத பென்ஷன் உயர்வு சார்ந்து சற்று முன் வெளியான 3 Good News பற்றி தான் இந்த தகவலில் பார்க்க போகிறோம். இதன் மூலமாக என்ன வகையான தகவல்களின் அடிப்படையில் அதிக ஓய்வூதியம் கிடைப்பதற்கான வழிமுறைகள் செய்யப்படுகிறது. குறிப்பாக 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத பென்ஷனில் இந்த பென்ஷன் உயர்வு கிடைக்குமா, எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த கூடுதல் பென்ஷன் அதிக ஓய்வூதியம் பென்ஷன் உயர்வு வழங்கப்படும் என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். EPFO pension வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் EPFO pension வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள் சலுகைகள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். 2024-2025 நிதியாண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட EPF வட்டி விகிதம் ஆண்டிற்கு 8.25% ஆகும். இது மே 22, 2025 அன்று மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தொகை ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் EPFO PF உறுப்பினர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. 2024-2025 ஆண்டிற்கான வட்டி 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் PF கணக்கு வைத்திருக்கும் அனைவரது கணக்குகளிலும் வரவு வைக்கப்படும் என்றும் EPFO அறிவித்துள்ளது. இது ஊழியர்களின் ஓய்வூதிய சேமிப்பை அதிகரிக்கும். அக்டோபர் 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் EPFO மத்திய அறங்காவலர் குழுவின் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தொழிலாளர் அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமை தாங்கினார். இந்த கூட்டத்தில் EPS குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து முக்கியமான விவாதிக்கப்பட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்பட்டிருந்தது. தற்போது EPSஇன் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 1000 ரூபாயாகவும் அதிகபட்ச ஓய்வூதியம் 7500 ரூபாயாகவும் உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ரூபாய் 1000 ரூபாய் 7500 அல்லது குறைந்தபட்சம் 3000 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக உள்ளது. அக்டோபர் மாதம் இந்த கூட்டத்தில் நல்ல முடிவு எடுக்கப்படும் எனவும் கூறப்பட்டது. இதற்கான ஆலோசனை நடைபெற்று வருவதாக மன்சுக் மாண்டவியா அறிவித்துள்ளார். அக்டோபர் மாதம் நடந்த கூட்டத்தில் EPFO 3.0 அமலாக்கம் பற்றிய அப்டேட்களும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ATM UPI மூலம் PF பணத்தை எடுக்கும் வசதி, எளிய கிளைம் செயல்முறை, டிஜிட்டல் ரீதியான புதுப்பித்தல்கள், கணக்கு விவரங்களை மாற்றுவதற்கான எளிய அமைப்புகள் என பலவித மேம்படுத்தல்கள் EPFO 3.0 இருக்கும் என கூறப்படுகிறது.
அக்டோபர் மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் EPFO 3.0 அமலுக்கு வரக்கூடிய தேதி, இதில் இடம்பெறவுள்ள புதிய அப்டேட்கள் ஆகியவை இறுதி செய்யப்படலாம் என்றும் வட்டாரங்கள் கூறுகின்றன. இதன் மூலமாக EPFO pension வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களும் அதிகபட்சமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியம் குறித்து ஆலோசனை செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வந்து EPFO pension வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களது அனைவரது கணக்கிலும் வட்டி விகிதம் செலுத்தப்படும் எனவும் கூறப்படுகிறது. இதன் மூலமாக அரசு ஊழியர்கள் பென்ஷன் வாங்கக்கூடிய EPFO pension வாங்கக்கூடிய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் 2025ஆம் ஆண்டு பென்ஷன் தொகையில் கூடுதல் ஓய்வூதியம் கிடைப்பதற்கான வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.